घृतं दुहाना विश्वतः പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാനുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രപീതാ യൂയം പാദः സ്വസ്തിഭിः മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு பதிவுகளும் ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே வரோம். நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் ஜோதிடத்தை பாடத்திட்டங்களாக வகுத்து பாடங்கள் நடத்திக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கேரள பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கேரள பிரசன்னத்தை பாடமாக நடத்திக்கிட்டே வரோம். இதில் மூன்று நாள் வகுப்பு, ஐந்து நாள் நேரடியான வகுப்பு, ஏழு நாட்கள் நேரடியான வகுப்பு, இப்படி நேரடி வகுப்புகள் நடத்துகிறோம். பயிற்சியோடு சேர்த்து இந்த பாடங்கள் அத்தனையும் பயிற்சியோடு, வெறும் புத்தக வடிவத்திலேயோ ஒரு படித்து காட்டக்கூடிய அளவிலோ இல்லை, பிரசன்னம் எப்படி வைக்கணுங்கிற பயிற்சியோடு நம்ம பாடத்தை நடத்திக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக நம்முடைய மாணவர்களுக்கு சில சந்தேகங்கள் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு ஒரு கேள்வி நம்முடைய மாணவருக்கு, ஆத்ம போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவருக்கு ஒரு சந்தேகம். இந்த சோழி பிரசன்னம், கேரள பிரசன்னத்தில் நிறைய பிரசன்ன முறைகள் இருக்குது. தாம்பூல பிரசன்னம், அதாவது இந்த வெற்றிலை பிரசன்னம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்குது. சொர்ண ஆருட பிரசன்னம்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தையினுடைய கையில் தங்கத்தை கொடுத்து அந்த தங்கத்தை தங்க பொட்டு கையில் கொடுத்து ராசி கட்டத்தை ஒரு மூன்று முறை சுற்றி வர சொல்லி அந்த குழந்தை எந்த இடத்துல தங்கத்தை வைக்குதோ அதை லக்னமாக விட்டு சொர்ண ஆருட பிரசன்னம் பார்க்கிறோம். சோழி பிரசன்னம் பார்க்கிறோம். இந்த நூற்றி எட்டு சோழிகளை கொண்டு பார்க்கக்கூடிய பிரசன்னம் சோழி பிரசன்னம் பார்க்கிறோம். இப்படி நிறைய முறைகள் இருக்கு. இதை தான் பாடத்திட்டங்களாக நடத்துகிறோம். இதில் ஒரு கேள்வி நம்முடைய மாணவருக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, சோழி பிரசன்னம் இருக்கு, தாம்பூல பிரசன்னமும் வைக்கிறோமே, இதில் எது சிறந்த வழி, இதில் எது நல்ல ரிசல்ட் இருக்குது, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, மாணவர்களுடைய கேள்வி ஒரு சிறப்பான கேள்வி தான் அந்த மாணவனுடையது. இருந்தாலும் சில குறிப்புகள் பார்ப்போமே.
எந்த பிரசன்ன முறையாக வேணாலும் இருக்கட்டும், இந்த கேரள பிரசன்னத்தில் எந்த பிரசன்ன முறையாக வேணாலும் இருக்கட்டும், தாம்பூல லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். கொண்டு வந்திருக்கக்கூடிய வெற்றிலையை ஒரு தெய்வ தெய்வாக்கினேயனை பார்க்கறதுக்கு வரும்போது, இந்த ஜோதிஷம் பார்க்கறதுக்கு வராங்க இல்லையா, வரவங்க கொண்டு வர வெத்தலையில் அவங்கள குறிப்பிட்ட வெத்தலைகளை எடுத்து வைக்க சொல்லுவோம். எத்தனை வெத்தலை எடுத்து வைக்கிறாங்களோ அதனுடைய எண்ணிக்கையை கொண்டு வெற்றிலையை கணிதமிட்டு ஒரு லக்னம் வைப்போம். இது தாம்பூல லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். இதை இந்த தாம்பூல லக்னத்தை கொண்டு பலன்கள் எடுக்கிறது ஒரு முறை இருக்கு. இதிலும் சோழிகளை கொண்டு, இந்த நூத்தி எட்டு சோழிகளை கொண்டு ஒரு கேள்விக்கு ஒரு முறை லக்னமிட்டு சோழி லக்னத்தை வச்சுட்டு பலன் எடுக்கக்கூடிய முறை இருக்கு. இது குடும்ப பிரசன்னத்திற்காகவும், கோவில்ல பிரசன்னம் வைக்கிறோம் அப்படின்னா கோவிலுக்கு பிரசன்னம் வைக்கிறதுலையும் இந்த முறைகள் இருக்க தான் செய்யுது. இதுல சோழி பிரசன்னமாகட்டும், வெற்றிலை பிரசன்னமாகட்டும், அதாவது தாம்பூல பிரசன்னமாகட்டும், எல்லாம் ஒரு ரூல் தான், எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான். மாணவருடைய கேள்வி இப்போ பேசுகின்ற பொழுது ஒரு ஒரு நகைச்சுவையை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. வடிவேலையா வந்து ஒரு படத்தில் சொல்லுவாங்க, இங்கே எது பெருசுன்னு அடித்து காட்டு பார்க்கலாம் அப்படிம்பார். அந்த மாதிரி இது பெரியதா அது பெரியதாங்கிறதெல்லாம் இல்லை. சோழி பிரசன்னமாக இருந்தாலும் தாம்பூல பிரசன்னமாக இருந்தாலும் இதனுடைய ரூல் ஒன்று தான். இதுக்கு எப்படி சோழி பிரசன்னத்திலேயோ தாம்பூல பிரசன்னத்திலேயோ சொர்ண ஆருட பிரசன்னத்திலேயோ எதுவாக இருந்தாலும் லக்னமிட்டு தோஷங்களை கணிதமிடக்கூடிய ரூல் அப்படிங்கிறது ஒன்று தான். அதே போல என்ன தீர்வு தீர்வு சொல்றோம் இல்லையா, இதனுடைய ரூலும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். ஆனால் என்னன்னா லக்னமிடக்கூடிய முறைகள் வந்து வேற வேற மாதிரி இருக்கு. இதுல சோழியை கொண்டு லக்னமிட்டு பலன் சொல்றோம். வெற்றிலையில வந்திருக்கக்கூடிய நபர் எத்தனை வெற்றிலைகளை கொண்டுட்டு வந்து எடுத்து வச்சாரோ அதனுடைய எண்ணிக்கையை கொண்டு லக்னமிட்டு பலன் சொல்றோம். சொர்ண ஆருட பிரசன்னமாக இருந்தா அந்த குழந்தை சுற்றி வரக்கூடிய பகுதியில் எந்த லக்னத்துல எந்த ராசியில அந்த குழந்தை அந்த சொர்ணத்தை வைக்குதோ அதை கணக்கில் எடுத்து பலன் சொல்றோம். லக்னம் இடக்கூடிய முறைகள் தான் வேற வேற. இந்த எந்த பிரசன்ன முறையாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லாம பிரசன்னத்துல முழுமையான பலன் இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
தெய்வ அனுகூலம் இருக்கணும். பிரசன்னம் வைக்கிறோம்னா தெய்வத்தினுடைய அனுகூலம் நமக்கு பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய நபர்களுக்கு பலன்களை துல்லியமாக சொல்ல முடியும். அப்ப இறை வழிபாட்டோடு அந்த இறை சக்தியை உள்ளே ஈர்க்கக்கூடிய தெய்வாக்னேயன், தெய்வாக்னேயன்னா ஜோதிடம் பார்க்கிறவர் சொல்றான். தெய்வாக்னேயனுக்கு அந்த தெய்வம் நின்று சொல்லணும், இதுதான் அந்த லக்னம் கரெக்டாக அமையணும், அவங்களுடைய குறைகள் இதுதான். தாம்பூலம் எடுத்து வச்சாங்கன்னா காட்டி கொடுக்கணும், இந்த பாவகம் இப்படி இருக்கு காட்டி கொடுக்கணும். சொர்ண ஆருடம் போடுறோம்னா தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட அந்த குழந்தை சரியான லக்னம் இட்டு உங்களுக்கு குறிப்பு கொடுக்கணும். அப்ப எல்லாமே தெய்வத்தினுடைய அனுகூலம் தான். இங்க நாம வெறும் கருவிதான். அப்போ தெய்வம் என்ன அனுகூலம் செய்து இந்த சோழிகளை எடுக்கின்ற பொழுது அந்த இறைவன் எந்த லக்னத்தை நமக்கு காட்டி கொடுக்கின்றாரோ அதை பொறுத்து தான் அங்க நம்ம பலனை சொல்றோம். அதனாலதான் பிரசன்னம் பார்க்கக்கூடியவர்களை தெய்வ ஆக்னேயன் அப்படின்னு சொல்றாங்க, தெய்வாக்னேயன் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையினால சோழி பிரசன்னமாகட்டும், வெற்றிலை பிரசன்னமாகட்டும், அல்லது சொர்ண பிரசன்னமாகட்டும், குடும்ப ஜனங்களுக்கு வைத்தாலும் சரி, கோவிலுக்கு பிரசன்னம் வச்சாலும் சரி, ரூல் எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான். சோழி பிரசன்னத்தில் நம்ம என்ன ரூல் ஃபாலோ பண்றோமோ அதே தான் தாம்பூல பிரசன்னத்துக்கும், அதே தான் சொர்ண பிரசன்னத்துக்கும். இப்படி ரூல் ஒரே ரூல் தான். அதை என்ன அங்கே நடந்திருக்கு, என்ன தோஷங்கள் ஆயிருக்கு, என்ன குறைகள் ஆயிருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ரூல் ஒன்று தான். லக்னமிடக்கூடிய முறைகள் தான் வேற. அதனால இது பெருசு அது சின்னது அப்படியெல்லாம் இல்லை. இங்கெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலம் தான். தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட தான் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு அற்புதமான விஷயங்களை உருவாக்குது. சரி, நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் இதை தான் வகுப்புகளாக பல விஷயங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் பயிற்சி. இது மாணவர்களுடைய சௌகரியத்துக்கு தக்கவாறு மூன்று நாளோ ஐந்து நாட்களோ ஏழு நாட்கள் பயிற்சியாகவும் நடத்துகிறோம். ஆன்லைன்லேயும் பயிற்சி இருக்குது. ஆனால் ஆன்லைனில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு வகுப்பாவது நேரடியாக வந்து அட்டன் பண்ண வேண்டியது அவசியம். எல்லாம் தீரி எல்லாம் முடித்தா ப்ராக்டிக்கல் ஒரு நாளாவது நேரில் வரணும். அப்படின்னா தான் இது முழுமையான பலனாக இருக்கும். நான் எல்லாமே ஃபோன்லேயே படிச்சுக்கிட்டேன், பலன் சொல்கிறதுக்குன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், மறுபடியும் அடுத்தடுத்த கேள்விகளோடயே இருப்பீங்க. ஆகையினால ஆன்லைனில் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களும் நேரடியான வகுப்பு அடிப்படை ஜோதிடமாக எனக்கு தெரியும், உயர்நிலையாக இந்த பிரசன்னத்தை பாடமாக படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு மாதத்திலும் பயிற்சி வகுப்புகள் இருக்குது. ஈரோட்டில் நேரடியான பயிற்சி, ஈரோடில் நேரடியாக மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் ஏழு நாட்கள் பயிற்சிகள் நடக்கின்றது.
யாருக்காவது விருப்பம் இருக்குது அப்படின்னா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களை பிரசன்னம் பார்க்க வச்சு அனுப்பலாமே. வெறும் பாடமாக சொல்லிட்டு போகிறதெல்லாம் இல்லை, இங்கேயே பிரசன்னம் பார்க்க வச்சு உங்களை அனுப்பலாம். அதற்குண்டான வழிமுறைகளை செய்யலாம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். உங்களுடன் நான் தொடர்ந்து பயிற்சியோடு. போதி வணக்கம்.